எப்படி நீ வணங்குவ? அட உன்னைய கவனிக்கிறது கடமை, தூக்கம் கடமை, ரெஸ்ட் கடமை, ஓய்வு கடமை, அதெல்லாம் கடமைன்னு இருக்கும் பொழுது நீ எப்படி 24 வணங்குவ? தத்துவத்தையும் சொல்லிவிட்டு Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, வெறும் தத்துவம் சொன்னா பத்தாது, எப்பவுமே மாற்று வேலையை கொடுக்கணும், மாற்று பரிகாரம் ஆல்டர்னேட்டிவ் கொடுக்கணும். இல்லாட்டி திருப்பி திருப்பி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான். இதை செய்யாதுன்னு சொல்லிட்டா அவனை டைவர்ட் பண்ணி விடணும், வேற ஒண்ணு இல்ல. இல்லாட்டி அவன் எதுக்கு பழகுனான்னு அதுலயே தான் கடந்துகிட்டு இருப்பான். அப்ப அவனை வந்து வேற ஒரு வேலையில திசை திருப்பி விடுவதற்காக Islam என்ன செய்யுதுன்னு கேட்டா, இந்த அடிப்படையும் அவனுக்கு புரிய வைக்குது. இந்த Islam த்துல மட்டும்தான் நம்ம எல்லை மீறாம இருக்கிறோம். Islam வந்து அது முழு அளவுக்கு இல்லாட்டாலும் ஒரு அளவுக்கு நம்மள்ட்ட வந்து என்ன இருக்குது, சொல்லி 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 உள்ள உட்கார்ந்து இப்படி போயிடக்கூடாது, இதெல்லாம் நம்ம கடமை என்று சொல்லப்பட்டதுல Islam தனித்து விளங்குது. எப்படி சொல்லுதுன்னு பாருங்க. அப்துல்லா இப்னு அம்ருங்கிற ஒரு சஹாபி, அதாவது மற்ற கடமைகளை பாதிக்காத வகையில் தான் வணக்கம் இந்த கான்செப்ட்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த அடிப்படையில் இதை தெளிவுபடுத்துறாங்க. நீ என்ன வணக்கம் செஞ்சாலும் சரி, முதல்ல விளங்கிக்க Islam லேசுன்னு விளங்கிக்க, ரெண்டாவது விளங்கிக்க நீ எவ்வளவு செஞ்சாலும் அல்லாஹ் செஞ்சதுக்கு பத்தாது, ரெண்டாவது விளங்கிக்க, மூணாவது விளங்கிக்க என்ன விளங்கிக்க, நீ உனக்கு இதை தவிர வேற கடமை இருக்குது. மூணாவது நீ விளங்கிக்கிற வேண்டிய விஷயம் என்ன, இதுக்கு மட்டும் நீ படைக்கப்படவில்லை, இது அல்லாத வேற விஷயங்களும் இருக்கிறதுப்பா, அதையும் செஞ்சுட்டு தான் நீ அல்லாஹ் வணங்கணும். இதனால அது பாதிச்சிடக்கூடாது, அதனால இது பாதிச்சிடக்கூடாது என்று ஒரு பேலன்ஸான ஒரு அறிவுரையும் Islam சொல்லுகிறது. எப்படி சொல்லுகிறது கேட்டா, அப்துல்லா இப்னு அம்ருன்னு ஒரு சஹாபி இருக்கிறாங்க. அப்பதான் புதுசா கல்யாணம் பண்ணவர். அப்ப மனைவி வீட்டில இருந்து கம்ப்ளைண்ட் வருது, புதுசா கல்யாணம் பண்ணவர்கிட்ட பத்தி அவங்க மனைவி தரப்புல இருந்து மாமனார் குடும்பத்தில இருந்து என்ன செய்யுது, புகார் வருது. என்ன புகார் வருது? குடிக்கிறாரு, குமாரம் போடுறாரு, அப்படி புகார் வரல. ஒரே மூழ்கி கிடக்கிறாரு இபாதத்துல. புகார் என்ன வருது? ஒரே ராத்திரி பகலா வணக்கம் இப்படி இருக்கிறாருன்ற உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அவரை சந்திக்க நேரா புறப்பட்ட வீட்டுக்கு போறாங்க. இந்த மாதிரி ஒரு ஆளை பத்தி கம்ப்ளைண்ட் வந்த உடனே நேரா அவர் வீட்டுக்கு போய் கேட்கிறாங்க, அல முஹ்பர் அன்னக தகூமுல் லைல வ தசுமுன் நகார், நீ பகலெல்லாம் நின்று வணங்குவதாகவும் இரவெல்லாம் நின்று வணங்குவதாகவும் பகலெல்லாம் நோன்பு வைப்பதாகவும் எனக்கு புகார் வருகிறதே உண்மையா? இது ஒரு பாவம் மாதிரி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறத விசாரிப்போம், அடே நீ தண்ணி அடிக்கிறதா புகார் வருது, நீ சீட்டு விளையாடுறதா புகார் வருது, நீ திருடுறதா புகார் வருது, நீ லஞ்சம் வாங்கினதா புகார் வருதுன்னு சொல்றது கேள்விப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் எதை புகாருங்கிறாங்க? நீ என்னமோ எப்ப பார்த்தாலும் தொழுவுறியாமல, நீ எப்ப பார்த்தாலும் நம்ம பாவத்தை விசாரிக்கிற மாதிரி விசாரிக்க இதுக்காக மெனக்கிட்டு போறாங்க. போய் என்ன செய்யறாங்க? அல முகுபர், எனக்கு சொல்லப்படுகிறதே, அன்னக தப்பும் இல்லையில, நீ இரவெல்லாம் நின்று வணங்குவதாகவும் தசுமுன் நகார், பகலெல்லாம் நோன்பு நோற்பதாகவும் சொல்லப்படுகிறது என்று கேட்டவுடனே அவர் என்ன செய்யறாரு? இன்னி அஃபழுதாலிக்கு, ஆமா அல்லாஹ்வுடைய தூதரே நான் அப்படித்தான் செய்யறேன், ஓ தப்பு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு அவர் சொல்றாரு, அதெல்லாம் அப்படித்தான் செய்யறேன், நான் இப்ப பார்த்தாலும் நோன்பு தான் வைக்கிறேன், நான் இப்ப பார்த்தா தொழுது தான் இருக்கிறேன், கரெக்ட் தான் அது அப்படிங்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னக்க இதா ஃபால்த தாலிக்க, இந்த மாதிரி நீ நடந்து கொண்டால் ஹஜமத் ஐனுக்க, உன் கண்கள் பழுதடைந்து விடும். கண்ணுக்குரிய ரெஸ்ட் கொடுத்து தூங்கல என்று சொன்னா கண்ணு நாசமாகிவிடும். நபிகத்து நப்சுக்க, உன்னுடைய ஆத்மா பலவீனப்பட்டு விடும். இன்னலி நப்சிக்க ஹக்கா, உன் ஆத்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று சில கடமைகள் இருக்கின்றன. ஒலி அகலிக்க ஹக்கா, உன் மனைவிக்கு செய்யற கடமை என்று கடமை இருக்கிறது. அதனால பொசும் நோன்பு வையி, அஃதீர் நோன்ப வீடு, கொஞ்ச நாள் நோன்பு வையி, கொஞ்ச நாள் நோன்பு வைக்காம இரு. ஒக்கும் தொழுவு, நம் தூங்கு. நீ தொழுதுகிட்டே இருக்கிற, தொழவும் செய்ய தூங்கவும் செய்ய, நோன்பு வைக்கவும் செய்ய வைக்காமையும் இரு. அப்படின்ற மாதிரி நடந்துகிட்டா தான் இந்த கடமையெல்லாம் செய்ய முடியும். இல்லைன்னா கண்ணு வீணா போயிரும், உடம்பு வீணா போயிரும், ஆத்மா வீணா போயிரும், மனைவிக்கு செய்யற கடமையில் நீ தவறுகிறனாகி விடுவாய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில 1153, 3419, 5199 இந்த Hadhees களை நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு அறிவிப்புல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே சம்பவத்துல இன்னொரு அறிவிப்புல கொஞ்சம் கூடுதல் விவரத்தை சொல்றாங்க. இப்ப இன்னலி ஜசதிக்கு அலைக ஹக்கா, உன் உடம்புக்கு செய்யற கடமை, கண்ணு தான் இதுல இருந்துச்சு, உடம்புக்கு செய்யற கடமை என்று சில கடமைகள் இருக்கிறது. இன்னலி ஐனிக்கு அலைக்க ஹக்கா, உன் கண்ணுக்கு செய்யற கடமை என்று சில கடமைகள் இருக்கிறது. ஒளி ஜவுதிக்கு அலைக்க ஹக்கா, உன் மனைவிக்கு செய்யற கடமை என்று ஒரு கடமை இருக்கிறது. ஒளி ஜௌரிக்கு அலைக்க ஹக்கா, உன் விருந்தாளிக்கு செய்யற கடமை என்று சில கடமை இருக்கிறது. கடமை என்பது பரவலாக்கப்பட்ட மார்க்கம் இது. நீ குறுகலாக்கிக்கிட்டு நான் கடவுளுக்கே அர்ப்பணிக்கிறேன்னு போனீங்கன்னு சொன்னா நிறைய கடமையில தவறி விடுவாய், பாவி ஆயிடுவாய். நீ அல்லாஹ்வுக்கு நிறைய செய்ய போறேன்னு சொல்லி போனால் இதெல்லாம் இதையும் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். கடமை இருக்கு அர்த்தம் என்ன? தூங்குறது அல்லாஹ் உனக்கு கடமையாக்கி இருக்கிறான், சம்பாதிக்கிறது அல்லாஹ் தான் கடமையாக்கி இருக்கிறான். அந்த கடமையில் நீ விலகியவனாகி விடுவாய் என்று சேர்த்து சொன்னதாக புகாரியில 1975, 6143 இதுல எல்லாம் இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். இந்த மாதிரி எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்துல வந்து மற்ற கடமைகள் இருக்கிறது, வெறும் வணக்கம் மட்டும் இல்ல, கடவுள் மேற்று மட்டும் இல்ல அப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் இது. ஏன்னா இறைவனே தந்ததுனால, இதனால இப்படிலாம் இறைவன் தர்றான், இந்த உணர்வுகளை தந்தது அவன் தானே. இந்த கண்ணு சோர்வு அடையுத, அது தந்தது யாரு? நீங்களாவா சோர்வு ஆக்கிக்கிறிய? அவன் தானே அப்படி தந்திருக்கிறான். கொஞ்ச நேரம் நின்ற உடனே உட்காரணும்னு தோணுத, அது தந்தது யாரு? அவன் தானே அப்படி ஆக்கியிருக்கிறான். அப்ப மனைவியோட சேரணும்னு தோணுது, அது தந்தது யாரு? அவன் தானே அப்படி ஆக்கியிருக்கிறான். அப்ப அவனே தந்திருக்கிறதுனாலதான் அதையெல்லாம் அனுசரித்து நமக்கு சட்டம் சொல்ற காட்சியை பார்க்கிறோம். உங்களுக்கு அடிக்கடி சொல்லப்பட்ட சம்பவம் அபுதர்தா சல்மான் பார்சியுடைய சம்பவம் உங்களுக்கு தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த உடனே ஒரு மதீனாவுல உள்ளவரையும் மக்காவுல உள்ளவரையும் சேர்த்து சகோதரர் ஆக்கினார்கள். அகதியா வர்றாங்களே, வீடு வாசல் இல்லாம இருப்பாங்க இல்லையா, வெளியூர்ல இருந்து வந்த ஒருத்தரை உள்ளூர்ல இருந்து ஒருத்தருக்கு இணைத்து நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பின்னு சொல்லிடுவாங்க. அப்ப இவர் அவங்க வீட்டுல தங்கிக் கொள்வார். அந்த மாதிரி ஒரு சகோதரத்துவத்தை ஆரம்ப காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினார்கள். அப்படி ஏற்படுத்தும் பொழுது அபுதர்தாங்கிற மதீனாவாசியோட சல்மான் பார்சிங்கிறவரை, பாரசி ஈரான்ல இருந்து அவர் ஹிஜ்ரத் செஞ்சு வர்றாரு. ஈரானிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த சல்மான் பார்சிங்கிறவரோடு சேர்த்து என்ன செய்யறாங்க, இணைச்சு சகோதரர் ஆக்குறாங்க. சல்மான் பார்சி வீட்டுக்கு வர்றார். அபு தர்தா ஆள் வீட்டுல இல்ல. எந்த வீட்டுல ரசூலுல்லாஹ் அவரை சேர்த்து விட்டாங்களோ அந்த வீட்டுக்கு வர்றாரு. யாரை காணா? அபு தர்தா இல்ல, அவங்க மனைவி தான் இருக்கிறாங்க. அவங்க மனைவியை பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப ஒரு அழுக்கான ஒரு கிளிசலான ஆடை அணிந்து கொண்டு ஒரு உலகத்தையே வெறுத்த மாதிரி ஒரு நிலையில அவங்க இருக்கிறாங்க. அப்ப என்னன்னு கேட்டவுடனே, ஆமா என்னத்தை கேட்கறீங்க, உங்க சகோதரர் அபு தர்தா இருக்கார்ல, அவருக்கு இந்த உலகத்துல லைசலவு ஹாஜத்துன் பி துன்யா, இந்த உலகத்துல ஒரு தேவையும் அவருக்கு கிடையாதுங்கிறாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? நான் ஒருத்தி இருக்கிறேன்னு அவருக்கு அதை பத்தி ஒரு இதை உணர்வே இல்லை. மனைவின்னு ஒருத்தி இருக்கிறாள், அவளுக்குன்னு ஒரு ஆசாபாசங்கள் இருக்குமே, அதெல்லாம் அவருக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உடனே இவர் விளங்கிட்டாரு. அபு தர்தா வர்ற வரைக்கும் வெயிட் பண்றாரு. வந்த உடனே சாப்பாடுலாம் இவரே ரெடி பண்றாரு. இவரே சாப்பாடுலாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அவர் அபு தர்தா வர்றாருல, பகல்ல வந்துடுறாரு. வந்தவுடனே உட்காரு சாப்பிடுவோங்கிறாரு. நான் நோம்பு. யாரு? அபு தர்தா வந்தவர் என்ன செய்யறாரு? நான் நோம்புங்கிறாரு. நீ சாப்பிட்டா நான் சாப்பிடுவேன், என்னை கவனிக்கிறது உன் மேல கடமை, நீ சாப்பிட நான் பண்ண கடமை, சாப்பிடுறியா இல்லையா அப்படிங்கிறாரு. உடனே அவர் நொந்து வேணுங்கிறாரு, அதை சாப்பிட்டுறாரு. இரவானவன என்ன செய்யறாரு அபு தர்தா? எந்திரிச்சு தொழுவ ஆரம்பிக்கிறாரு. புட்டிச்சு இழுத்து பேசாம தூங்குங்கிறாரு. தொழ விட மாட்டேங்கிறாரு. கொஞ்ச நேரம் ஆனவன மறுபடியும் எந்திரிச்சு என்ன செய்யறாரு? இவர் வேணும்னு முடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, இவர் வாட்ச் பண்றதுக்காக வேண்டிய. மறுபடியும் எந்திரிக்கிறாரு, மறுபடியும் ஆளை படுக்க போட்டு தூங்க வைக்கிறாரு. தூங்க போட்டு கடைசி நேரம் ஆன உடனே இப்ப எந்திரிச்சு தொழுவோம், சுபு கொஞ்ச நேரம் இருக்கும்போது எழுப்பி விட்டு இப்ப தொழுவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் தொழுவுறாங்க. தொழுது முடிச்சுட்டு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவருக்கு ஒரு அறிவுரை சொல்றாரு. என்ன சொல்றாரு? இன்னலி ரப்பிக்க அலைக்க ஹக்கா, அபு தர்தாவை விளங்கிக்க, உன் இறைவனுக்கு செய்யற கடமைன்னு சில கடமை இருக்கிறது, வாஸ்தவம் தான். அதே நேரத்தில் ஒரு நப்சிக்கு அலைக்க ஹக்கா, உனக்கு செய்யற கடமையும் இருக்கிறது. ஒரு அகலிக்கு அலைக்க ஹக்கா, உன் குடும்பத்துக்கு செய்யற கடமையும் இருக்கிறது. ஃபஅத்தி குல்லதி ஹக்கின் ஹக்கஹு, அவரவர் கடமை அவரவருக்கு செய். அல்லாஹ்வுக்கு செய்யற கடமை அல்லாஹ்வுக்கு செய், பொண்டாட்டிக்கு செய்யற கடமையை பொண்டாட்டிக்கு செய், பிள்ளைக்கு செய்யற கடமையை பிள்ளைக்கு செய் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு சல்மான் பார்சி வந்து அபு தர்தாவுக்கு அறிவுரை சொல்றாங்க. இவருக்கு கேட்கல, இந்த ஆளை தெரியா தப்பான ஆளை சேர்த்து விட்டாங்க, இவர் நோம்பையும் கெடுத்து விட்டாரு, ராத்திரி பூரா எவ்வளவு ரக்கா தொழுது இருப்போம் அதையும் கெடுத்து விட்டு இவர் அட்வைஸ் வேற பண்றாரு, இவரை விடக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இவர் போய் ரசூல்லாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு. இந்த மாதிரி நடப்பு, இவர் இந்த மாதிரி அறிவுரை சொல்றாரு, என்ன பொண்டாட்டிக்கு செய்யணுங்கிறாரு, பிள்ளைக்கு செய்யணுங்கிறாரு, என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இவளையும் ரசூல்லா கேட்டுவிட்டு என்ன செஞ்சாங்கன்னா, சதக சல்மான், சல்மான் கரெக்டா தான் சொல்லியிருக்கிறாரு, நீ தான் தப்பா நடக்கிற. இது புகாரியில 1968, 6139 ஆகிய Hadhees களை எல்லாம் பார்க்கலாம். இதுல இருந்து நம்ம என்ன நமக்கு விளங்குறது என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தில், இந்த தீனுல் Islam த்தில் அல்லாஹ் கொடுத்த இந்த இயற்கை மார்க்கத்தில் இயற்கையாக ஒரு மனிதன் எதிலெல்லாம் லைக் பண்ணுவானோ, எதிலையெல்லாம் விரும்புவானோ, அதையெல்லாம் அவனுக்கு கடமையாக்கி வச்சுப்படுது.
தூங்குறது நீ சொல்ல கடமையாக்காட்டாலும் தூங்கத்தான் போற. கடமையா இருந்ததை தூங்குவீங்களா? அல்லாஹ் கடமையாக்காத காரணத்தினால் நான் தூங்க மாட்டேன்னு உங்களுக்கு முடியுமா? கடமையாக்குனாலும் தூங்கத்தான் போற, கடமையாக்காட்டாலும் தூங்கத்தான் போற. சில பேருக்கு இந்த ஆன்மீக கிறுக்கு கொஞ்சம் அதிகமா போய் என்ன பண்ணிடுவாங்கன்னு கேட்டா, இந்த கடமையை மறந்துட்டு அது மட்டும் தான் நினைக்க ஆரம்பிச்சிருவான் சில பேர். அந்த சில பேரும் சரியாகணும்ல, பல பேர் கரெக்டா இருக்காங்கனால விட்டுற முடியாது. சில பேர் இப்படி இருக்கிறாங்களே, அப்படி ஒரு நோய் இந்த மார்க்கத்தில் யாருக்கும் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இதெல்லாம் கடமைன்னு Islam சொல்லுது. அதெல்லாம் கடமைப்பா, அதுக்காண்டி இதை விட்டுறாத. இப்படி வந்து நிறைய கடமைகளை பரவலாக்கி இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இந்த விதத்திலையும் Islam தனித்து விளங்குகிறது. எப்படி தனித்து விளங்குகிறது? அதாவது மூன்று விஷயத்தை உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்னு, லேசான மார்க்கம்ங்கிற ஒரு கான்செப்டை Islam பதிய வைக்கிறது. இரண்டாவது வந்து இறைவனை நீ என்னதான் செஞ்சாலும் முழுசாக திருப்தி அடைக்க முடியாது, திருப்திப்படுத்த முடியாது, கருணையில தான் சொர்க்கத்துக்கு போற என்பதை இரண்டாவதாக முன்வைக்கிறது. மூணு, இயற்கை மார்க்கத்துக்கு ஏற்றவாறு. மூணாவது என்ன வைக்கிறது? இது மட்டும் உனக்கு கடமை இல்லை, இன்னும் சில கடமை இருக்குன்னு மூணு வழி இருக்கிறது. இன்னும் பல வழிகளை Islam சொல்லுகிறது இயற்கை மார்க்கத்துக்கு ஏற்றவாறு. அந்த வழிகளை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்ப்போம்.